Trending Topics நேயர்களுக்கு வணக்கங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் அமைச்சர். ஸோ அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் அசம்பாவிதம் நடக்குதுங்க கரூரில். அசம்பாவிதம் நடக்குதுன்னு தெரிஞ்சு அங்கேருந்து நான் வந்து சென்னைக்கு அவசரமாக நான் டிக்கெட் போட்டு போகிறேன்னா அப்போது அதோட மனநிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். மக்கள் வந்து ஒரு பிரச்சனையில் இருக்காங்க, துயரத்தில் இருக்காங்கன்னா அந்த துயரத்தில் நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா 7:47க்கு வந்து பார்த்தீங்கன்னா அமராவதி ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரீச் பண்ணிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அசம்பாவிதம் நடக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அமராவதி ஹாஸ்பிட்டலை உடனடியாக வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம், நாங்கள் வந்து மக்களுக்கு உதவி பண்ணியிருக்கோம். ஆனால் இது பாதிக்கப்பட்ட நபர் எந்த நபரால் இந்த கூட்டம் கூடினதோ, எந்த நபரால் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களோ அந்த மக்களை வந்து பார்த்தீங்கன்னா இவர் சந்திக்கலை அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து வச்சுருக்காரு. அது வந்து கேட்கும் போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சார் அவர்கள் வந்து ரிப்ளை கொடுத்துருக்காரு. நான் வந்து அங்கே போய் தான் பயங்கரமான அசம்பாவிதம் நடந்திருக்கும், கூட்டம் இன்னும் பயங்கரமாக கூடியிருக்கும், ஸோ எதாவது நிகழக்கூடாத நிகழ்வு, அரசியல் நிகழ்வு ஏதாவது பின்னணி பண்ணியிருப்பாங்களோ, இல்லை வந்து ஏமால் வன்மம் இருக்கோ டிஎம்கேல அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. பட் இது எது உண்மைன்னு பார்த்தீங்கன்னா விஜய் சார் பண்ண மிகப்பெரிய தப்பு வந்து ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா அந்த அசம்பாவிதத்தில் அப்படியே வந்து விலகி அப்படியே ஊருக்கு போகிறது வந்து அது வீரத்தனம் இல்லை. ஒரு ப்ராப்ளம் நடக்குதுன்னா அந்த ப்ராப்ளம் சொல்யூஷன் எப்படின்னு பார்க்கணுமே தவிர பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அப்பயே உதவி செய்கிற மாதிரி ஏதாவது அவர் நிர்வாகிகள் அனுப்பி பண்ணியிருக்கலாம். ஸோ நிர்வாகிகள் அனுப்பலை, நிர்வாகிகளை சந்திக்கலை, TVK மெம்பரில் யாருமே பெருசாக வரல. ஸோ அதனால் அந்த டைமில் யார் வந்தாங்களோ மக்கள் அவங்ககிட்ட உதவி எதிர்பார்த்துருப்பாங்க. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பெரும் பாதிப்பு இருக்குது, மக்கள் உயிரிழக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து மக்களோட முழுக்க முழுக்க வந்து திமுகவோ TVKவோ மிஸ்டேக்கும் கிடையாது. இது முழுக்க முழுக்க மக்களோட அறியாமை தான். ஒரு நடிகர் வந்து அவ்வளோ பெரிய கூட்டம் போகிறது, அவங்களோட பக்கத்தில் இருக்க வீட்டெல்லாம் கூரையெல்லாம் பிச்சுட்டு மேலே போகிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆம்புலன்ஸுக்கு உதவி செய்கிறவங்க, ஒரு பெண்மணிக்கு உடல் ரீதியாக துணியை கிழிஞ்சிருக்கும் போது அவங்களுக்கு உடல் ரீதியாக அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு துணியை கொடுத்து அவங்க வந்து காப்பாற்றி அவங்க வந்து கொண்டு போகும்போது அவங்களே அடிக்கிறது. ஸோ அந்த மாதிரி மக்களோட மனநிலை தான் மெயினான ரீசனு. ஒரு நடிகரை நடிகராக பார்க்காம நடிகருக்கும் ஒரு உயிருக்கும் மேலாக பார்க்குறாங்க. ஸோ அதனால தான் உயிரை இழந்துடுறாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. அதே மாதிரி வந்து விஜய் சார் பண்ண தப்பு, பாதிக்கப்பட்ட நேரத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்திக்காமல், நிர்வாகிகள் அனுப்பி சந்திக்காமல் அவர் வந்து அவரோட சேஃப்டியாக வந்து பார்த்தீங்கன்னா ஊருக்கு போகணும் தான் பார்த்துருக்காரு. அது மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி செந்தில் பாலாஜி இவங்களாம் வந்து அரசியல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சார் பயங்கரமாக ட்ரிகர் பண்ணணும்னு பார்க்குறாங்க. ட்ரிகர் பண்ணி இவங்க வந்து அரசியலில் வந்து அவரோட வீழ்ச்சியை சரிக்கணும், அவரோட ஃபேன் பேஸ் சரிக்கணும்னு பார்க்குறாங்க. பட் அதே மாதிரி அவரும் பேசுகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு ஆறுதல் சொல்கிற மாதிரி இல்லை, டிஎம்கே மேலே வெறுப்பை தான் அவர் திருப்பியும் விதைக்கிறாரு. ஸோ மக்களுக்கான அரசியலாக இருந்தால், ஆட்சியாக இருந்தால், மக்களுக்கான அரசியலாக இருந்தால் மட்டும் தான் மக்கள் ஆதரிப்பாங்க. நீங்கள் ஒரு தனி நபரையோ இல்லை ஒரு கட்சியை சார்ந்து நீங்கள் அகேன்ஸ்ட் பண்ணி நீங்கள் ஆட்சி அமைக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை மக்கள் ஆதரிக்க மாட்டாங்க. உங்களோட எதிரி வந்து மக்களோட ஏழ்மையாக இருக்கணும், அவங்களோட பசியை தீர்க்கணும், அவங்களுக்கு வந்து என்ன தேவை, அவங்களுக்கு என்ன ரிசோர்ஸ் தேவை, என்ன தேவை இருக்குது, என்ன நீட்ஸ் இருக்குதுன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை வந்து அனலைஸ் பண்ணி மக்களுக்கு இதெல்லாம் செய்யலாம்னு சொல்கிறவங்க தான் தலைவன். எடுத்தோடனே நான் டிஎம்கே சார் உங்களுக்கு ஸ்டாலின் சார் உங்களுக்கு எம்எல்ஏ வெறி இருந்தால் என்னையே தீர்த்துக்கோங்க, நான் வந்து வீட்டில் இருக்கேன், நான் ஆஃபீஸில் இருப்பேன்னு சொல்கிறது வந்து நல்ல தலைவனுக்கான அழகு இல்லை. ஸோ இதை பற்றி உங்களுக்கு கருத்து வந்து கமெண்ட் பாக்ஸில் பண்ணுங்கள். கூடுதலான தகவலுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.